எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தினம் நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா என் இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. ராஜா நீர் செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா. நான் ஏறெடுப்பேன் நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ எப்பொழுது விழுவாய் என்று எதிர்பார்க்கும் கூட்டம் மத்தியில் எப்பொழுது சமயம் கிடைக்கும் உன்னை ஏளனப்படுத்துவதற்கென்று காத்திருக்கும் கூட்டம் மத்தியில் உன் கால் எப்பொழுது சறுக்கும், நீ எங்கே தவறு செய்வாய் என்றும் கவனிக்கின்ற கூட்டம் மத்தியில் உன் கால்கள் வழுவாத படுக்கி உன்னை என் கரங்களில் ஏந்தி கொண்டு செல்வேன். உன்னை உயரமான ஸ்தலங்களில் நிறுத்துவேன். கண்மலையின் மறைவில் கொண்டு சென்று உயர்த்துவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு கூட்டம் இப்படி இருக்கிறதா? எப்போ நீங்கள் விழுவீங்க? எப்போ சாவுங்க? ஹல்லேலூயா. எப்போ அந்த குடும்பம் அழியும்? ஒரு கூட்டம் உங்களுக்கு விரோதமாக நிற்கிறதா? ஹல்லேலூயா. எப்போ இவங்க பாவத்தில் விழுவாங்க? எப்போ அந்த பாவம் செஞ்சா இந்த தீமை நடக்கும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் ஒரு கூட்டம் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறதா? ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்கள் கால் வலுவாதபடிக்கு உங்கள் நடைகளை வழிகளை ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதாங்க. இந்த காலை வேளை எழும்புங்க தேவ பிள்ளைகளே, எழும்புங்க, செபிங்க. செபிக்க முடியலன்னு யாரும் சொல்லாதுங்க, செபிங்க. குடும்பத்தில் எத்தனை பாடு, எத்தனை பிரச்சனை, எத்தனை கண்ணீர், எத்தனை வீட்டில் பிரிவினைகள், சமாதானம் வீட்டில் இல்லை, பணம் இல்லை, சொந்த வீடு இல்லை, வாகனம் இல்லை, தேவைகள் சந்திக்கப்பட மாட்டேங்குது. எத்தனை எரியோ, எத்தனை பொல்லாத மனிதர்களுக்கு கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறாங்க, மந்திரவாதம் பண்ணி எப்போ அழிவாங்க எப்போ சாவாங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. எழும்புங்க தேவை பிள்ளைகளை, இந்த காலை வெள்ளை எழும்புங்க, செபிங்க. இயேசுவே எங்களை காப்பாற்று, இயேசுவே எப்போ எங்களை சாவான்னு சொல்லி ஒரு கூட்டம் நினச்சிக்கிட்டு இருக்குப்பா. அவங்க மத்தியில் ஆமென் நான் தலை நிமிர்ந்து நடக்க வைங்கன்னு சொல்லி காலைல வேளை எழும்புங்க. பாடல் பாடி பாடி நீங்கள் துதிங்க, செபிங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தூதர்களோடு ஆராதிப்பேன், ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், ஆராதி ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். ஹல்லேலூயா. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் ஏற்கனவே உங்கள்கிட்ட அடிக்கடி இதை பேசுறது தான். கோலியாத்தை வந்து இரவும் பகலும் பயமுறுத்துறான். சேனைகள் அம்மே முறியடிக்க முடியலை. யுத்தம் பண்ண அவங்களுக்கு தகுதி இல்லை, பலன் இல்லை. ராஜாவுக்கு தகுதி இல்லை, பலன் இல்லை. சின்னஞ்சிறு தாவீது என்ன செஞ்சார்? ஒரு வைராக்கியத்தோடு அபிஷேகம் இருந்தபடினால தைரியம். அல்ல இல்லை, அபிஷேகத்தை காலை வேளை கிழங்கு தேவை. அபிஷேகம் இருந்துட்டாலே நம்ம தைரியமா இருக்கலாம், செபிக்கலாம். அன்னைக்கு எனக்குள்ளே செபிக்கலாம் பாருங்க. அபிஷேகம் வேணும் பாருங்க. அதனால அவர் என்ன செஞ்சார்? வைராக்கியமா எளிமை வந்து கர்த்தருடைய பலத்தினால அந்த கோழித்தனை என்ன முறியடிச்சு போட்டாரு. அதுக்கு முன் சவுல்ராஜ் சொல்றாரு, இந்த பெலிஸ்தனை கொல்றவனுக்கு ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்துல, அந்நேரத்தில் இஸ்ரவேல் வந்து நிற்கிற அந்த மனுஷனை கண்டீர்களா? இஸ்ரவேலை நிந்திக்கிற நிந்திக்க வந்து நிற்கிறான். இவனை கொல்லுகிறவன் எவனோ அவனே ராஜா மிகவும் ஐஸ்வர்யவானாக்கி அவனுக்கு தம்முடைய குமாரத்தை தந்து அவன் தகப்பன் வீட்டாருக்கு இஸ்ரவேலிலே சர்வ மானியம் கொடுப்பார் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளோ ஆசீர்வாதம் பாருங்க. அந்த கோலியாத்தை முறி அடிச்சு போட்டா ராஜா ஐஸ்வர்யவானாக்குவாராம், குமாரத்தை கொடுப்பாராம், சர்வமானியம் கொடுப்பாராம். இப்படிலாம் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் தாவீது அடிச்சு போட்டாரு. ஹல்லேலூயா. ஜனங்க ஆடி பாடி துதிக்கிறாங்க. முறை முறையா பாடினாங்களாம். சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாயிரம்னு சொல்லி. அப்போ நான் ராஜா, எனக்கு மக்கள் ஆயிரம் தான் கொடுத்தாங்க, இவன் ஆடு மேய்க்கிறவன், இவனுக்கு பதினாயிரமான்னு சொல்லி காயமாக காயமாகரமாக பார்த்து கொல்ல என்ன செஞ்சான்? வகை தேடினான். ஆனால் பிள்ளை கொடுக்குன்னு அவனுக்கு என்ன செய்யலை, என்ன இல்லை பாருங்க. சொல்லிட்டாரு, ஆனால் செய்யலை. எப்படியாவது அவனை கொன்றணும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஒரு கூட்டம் அப்படி நிற்கிறதா? அல்ல இல்லையா, நீ நன்மை தான் செஞ்சீங்க. இல்லை ஒரு உயர்வு வந்ததுனால குடும்பத்தை பகைக்கிறாங்களா? இல்லை ஒன்றுமே இல்லை, எனக்கு வியாபாரத்துக்கு விரோதமாய் இந்த பிள்ளை எழும்பி நிற்கிறான், வீட்டில் வீட்டில் சொத்து பிரச்சனை. ஹல்லேலூயா. இப்படி பல பிரச்சனைகளோடு கூட நீங்கள் வேதனையோடு செய்து நீங்கள் கேட்கலாம். உங்கள் கால் வலுவாதபடி உன் நடைகளை அல்ல ஸ்திரப்படுத்துவார் பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் ஆயத்தம் பண்ணிச்சுட்டு ஆசிரியர் கொண்டு போவார். தாவீதுக்கு என்ன செய்யலை, கொடுக்குன்னு என்ன இல்லை. சொந்த மாமனார் ஆயிட்டார், அந்த கொடுக்கல. அந்த கொ சொன்ன அந்த வார்த்தை நிறைவேற்றணுங்கிற எண்ணம் இல்லை. எப்படியாவது தாவீதை கொண்டு போட்டுறோம்.
உங்களுக்கு விரோதமா அப்படி எழும்பலாம், நீங்க சோர்ந்து போகாதங்க. கர்த்தர் உங்களை நினைச்சாரு உயர்த்தி காட்டுவார் பாருங்க. அந்த சவுலுக்கு முன்பாக தாவீதை உயர்த்தி காட்டினாரு பாருங்க. மீண்டுமாக பாருங்க நடந்தது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, ஹல்லேலூயா, அந்த மகளை கொண்டு கொடுக்கணும் நேரத்துல மூத்த மகளை ஹல்லேலூயா ஹல்லேலூயா மேராப் சொல்லி போட்டிருக்கு. ஒன்னு சாமுவேல் பதினெட்டு அதிகாரத்துல சவுலின் குமாரத்தியாக மேராப் தாவீது கொடுக்கப்படும் காலம் வந்தபோது, ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அந்த புள்ளணி வாசிக்கும் போது பாருங்க, அதனால ஈஸியா புரியும். அவன் சொல்றான், நீ என் கூட இரு, நீ நல்ல போர்ச்சேவனா எனக்கு இருந்து என்ன செய்யணும், நீ யுத்தங்களை நடத்து, நான் உனக்கு என்ன செய்யறேன், என் மகளை தாரேன்னு சொல்றான். எதுக்கு வஞ்சனையா பேசுறான் பாருங்க, ஒரு நல்ல புத்தியோட பேசல. அந்த நேரத்துல பாருங்க, கோலியத்தை முறியடிக்கணும்னு சொன்னா சவுல் வெக்கப்பட்டு போயிருப்பான், அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வெக்கப்பட்டு போயிருப்பான், ராணுவம் வெக்கப்பட்டு போயிருக்கும். ஆனா பாருங்க, கர்த்தர் என்ன செஞ்சார், தாவீதை வச்சு முறி அடிச்சு இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டாக்குனாரு. அல்ல இல்லையா, கோலியத்தை முறி அடிச்சு போட்டது அவனுக்கு பாருங்க சந்தோஷப்படாம தன் பிள்ளை கொடுக்காம என்ன அவனுக்கு கெட்ட புத்திய பாருங்க, எப்படியாவது அவனை கொன்னு போட்டுறணும், என்கிட்ட இருந்து யுத்தங்களை நடத்துன்னு சொல்றாரு, ஏன்னா மருமகளாக என்னை ஏமாத்தணும்னு சொல்லி இவர் சொல்றாரு. ஆனா பாருங்க கொடுக்கல. சவுலின் குமாரத்தியாக மேரப் தாவீது கொடுக்கப்படும் காலம் வந்தபோது அவள் மேகோலத்தினாகிய ஆதரியலுக்கு மனைவியாக கொடுக்கப்பட்டாள். கொடுக்கல பாருங்க, எவ்வளவு வஞ்சகம் பாருங்க. நன்மை தான் செஞ்சாரு தாவீது, ஆனா வஞ்சகம் என்னைக்கு உங்களுக்கும் ஒரு கூட்டம் மக்கள் வஞ்சகம் பண்றாங்களா? நீங்க சோர்ந்து போகாதாங்க. மீண்டுமா பாருங்க, இளைய மகா தாவீதை நேசிக்கிறான்னு சொன்ன உடனே அப்போ எப்படியாவது என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவனை என்ன செஞ்சிடணும், விழ வச்சிடணும். எவ்வளோ ஒரு கெட்ட புத்தி. இது நாட்கள் இப்படிதான் உங்களுக்கு விரோதமா நீ எழும்பி நிற்கிறாங்களா? நீங்க பயப்படாதங்க. மீண்டுமா என்ன செய்யலாம், நான் என் மகளை கொடுக்கன்னு சொன்னா பெலிஸ்தன் என்ன செய்யணும், கொன்னுட்டு வரணும். ஹல்லேலூயா. இரநூறு பேரை வெட்டி நுனித்தோலை கொண்டு வந்தா என் மகளை கொடுக்குறேன். எப்படி பாருங்க, எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு வேலை. முத கோழியத்தை முறியடிச்சா மகளை கொடுக்குன்னு சொல்றான், கொடுக்க நேரம் வரும்பொழுது கொடுக்கல. இப்போ என்ன செய்யறான், இரநூறு பேரை வெட்டி கொண்டு வந்தா என் மகளை கொடுக்குன்னு சொல்றான். எதுக்கு? பெலிஸ்தனை கொல்றதுக்கு போனா பெலிஸ்தனை செஞ்சிருவாங்க, தாவீதை கொன்னு போட்டுருவாங்க. எப்படி ஒரு கெட்ட புத்தி பாருங்க. அப்ப நான் மகளை கொடுக்க வேண்டியில்லை, நம்ம பேரு பிரஸ்தாபமாகும், அவன் பேர் எப்படி பிரஸ்தாபமாகலாம், எனக்கு ஆயிரம் கொடுத்தாங்க அவனுக்கு பதினாயிரம் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி அவனுக்கு ஒரு பொறாம பாருங்க, எரிச்சல் வந்ததுனால மந்திரவாதம் பண்ணி சவுல் ராஜா பாருங்க எத்தனையோ வேதனைப்படுத்திருக்காரு, எப்படியாவது தாவீதை கொன்னு போடுறேன்னு சொல்லி. ஆனா அந்த அபிஷேகம் பண்ண ராஜாதி ராஜா கூட இருந்தபடினால ராஜாவாக உயர்த்தப்பட்டார்.
ஹல்லேலூயா. மீண்டுமா பாருங்க, இவர் தைரியமா போய் அந்த பெலிஸ்தனை கொன்னு போட்டு இருநூறு பேரை வெட்டி நுனித்தோலை என்ன செஞ்சார கொண்டு வந்து கொடுத்தாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தடுத்து நீங்க வாசிக்கும் போது பாருங்க, உயிரோடுக்கு நாளெல்லாம் தாவீதுக்கு சத்ருவா தான் இருந்தானாம். மகளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, ஒரு மருமகனை. அல்ல மாமனார் என்ன வேலை பண்றாரு பாருங்க. இன்னைக்கு ஒரு கூட்டம் உங்களுக்கு விரோதமா எழும்பலாம். நீங்க சோர்ந்து போகாதங்க, நீங்க சோர்ந்து போகாதங்க. வேதத்தில் வாசிக்கும் பாருங்க, சங்கீதம் நாற்பத்தி ஒண்ணுல அஞ்சில், அவன் எப்பொழுது சாவான், அவன் பேர் எப்பொழுது அழியும் என்று என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் சொல்லுகிறார்கள். ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையாய் பேசுகிறான். அவன் இருதயத்தில் அக்கிரமத்தை சேகரித்து கொண்டு தெருவிலே போய் தோற்றுகிறான். தீரா வியாதி அவனை பிடித்து கொண்டது, படுக்கையில் கிடக்கிற அவன் இனி எழுந்திருப்பதில்லை என்கிறார்கள். அந்த சங்கீதம் புள்ள வாசிக்கும் பாருங்க. ஆனால் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் என் மேல் பிரியமா இருக்கிற அறிவு தாவீது புள்ளா அவர் சொல்றாரு பாருங்க. அல்லேலூயா. அப்ப தாவீதுக்கு அந்த உபத்திரத்தை பாருங்க. நன்மை செஞ்ச தாவீதுக்கு இவ்வளோ உபத்திரத்தை அனுபவிச்சாரு. இன்னைக்கு எவ்வளவோ பாடுகளை நீங்க அனுபவிக்கலாம். தாவீது ராஜா உயர்த்தப்பட்டார். வர வர சவுல் குடும்பத்துக்கு தாவீது குடும்பம் யுத்தம் நடந்துச்சு. வர வர சவுல் பலவீனமாயிட்டு போயிட்டான், தாவீது உயர்த்தப்பட்டான். இன்னைக்கும் வர வர நீங்க உயர்த்தப்படுவீங்க. உங்களுக்கு உரகம் எழும்புற கூட்டங்கள் ஏராளம் இருக்கலாம், அநேக குடும்பங்கள் இருக்கலாம். நீங்க சோர்ந்து போகாதாங்க. எப்போ சாவாங்க, எப்போ அழிந்து போன இருக்கிற நேரத்துல நீ தேடி காணாதிருப்பான்னு சொன்ன வார்த்தை அவங்களுக்கு நடக்கும். உங்க கால் வலுவாதபடி உங்க நடைகளை அது வழிகளை அவர் ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா. ஸ்திரப்படுத்துவார் பாருங்க. தாவீதை ஸ்திரப்படுத்தி ஸ்திரப்படுத்தி தாவீது வழிகளில பாதுகாத்து, நடைகளில பாதுகாத்து, வலுவாதபடி பாதுகாத்து. ஹல்லேலூயா. ஒரு தடவை பாவத்துல விழுந்தாரு, ஆனா மன்னிப்பு கேட்டு எழுப்பிட்டாரு. இந்த நாள்ல உங்க குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாப்பார். எப்போ எப்போ நடக்கும், எப்போ இந்த பிள்ளைக்கு அம்மேன் ஆக்சிடென்ட் ஆகும், எப்போ இந்த பிள்ளை திருமணம் நடக்காம நட திருமணம் திருமணமாகி போன பிள்ளை வீடு திரும்பி வருவா. ஹல்லேலூயா. இப்படிலாம் ஒரு கூட்டம் உங்களுக்கு இருக்கிறதா? எப்போ அந்த குடும்ப கடன்லே சாகும் சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறதா? எப்போ விழுவாய், எப்போ எப்போன்னு சொல்லி இருக்கிற கூட்டத்து மத்தியில கர்த்தர் உங்கள் காலடிகள் வலுவாதபடி நடைகள் வழிகளை அவர் ஸ்திரப்படுத்தி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். தாவீது எப்படி கர்த்தரை உயர்த்தி ஆசீர்வதித்தாரோ கர்த்தர் உங்களையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நீங்க சோர்ந்து போகாதாங்க. அந்த அதிகாரம் புள்ள வாசிக்கும் பொழுது பாருங்க, கண்ணீரோடு தான் வாசிக்கணும். தாவீது பாருங்க, கடவுளுக்கு ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் கூட இருந்தபடினால மீண்டுமாக ஆமென் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுத்தார் பாருங்க.
ஜெயம் எடுத்தார். எப்படியாவது மர்மானா மாறிடணும், எப்படியாவது போன்னு சொல்லி பயப்படாம பெலிஸ்தர் நூ இரநூறு நுனித்தோலை இரநூறு பேரை கொன்னு நுனித்தோலை கொண்டு கொடுத்தார். அல்லேலூயா. ஆனா கர்த்தர் ஒப்பு கொடுக்கல. எப்படியாவது பெலிஸ்தன் கையில என்ன செஞ்சிருவாரு, தாவீது இறந்து போயிருவான் அப்படிதான் இவர் கெட்ட புத்தியில தான் சொன்னாரு. ஆனா கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடினாலதான் அந்த பெலிஸ்தனை கொண்டு போட்டு அல்லேலூயா நுனித்தோலை கொண்டு கொடுத்தார். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஒரு கூட்டம் எழும்பி கொண்டு இருக்கலாம், பயப்படாதாங்க, நீங்க சோர்ந்து போகாதங்க. அல்லேலூயா. நீங்க உயருவீங்க, நீங்க எழும்புவீங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உங்க குடும்பம் தேவனுக்கு எழும்பி சொல்லிக்கும், நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஆமென். உங்க நடைகளில், ஆமென், வழிகளில் உங்களை அவர் ஸ்திரப்படுத்துவார், பரிசுத்தப்படுத்துவார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. அந்த பொல்லாத மக்களுக்கு முன்பாக உங்க தலை கர்த்தரை உயர்த்துவார். சவுலுக்கு முன்பாக தாவீதை உயர்த்தி காட்டினார். உங்களை கர்த்தரை உயர்த்தி காடு, குடும்பங்களை உயர்த்தி காட்டுவார். நீங்க சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயமால்லேலுயா இயேசு நாமத்திற்கே, ஜெயமால்லேலுயா இயேசு நாமத்திற்கே. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். ஹல்லேலூயா. கண்மலை உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். தீங்கு நாள் கூடாரம் மறையில மறைச்சு வச்சு ஒளிச்சு வச்சு கண்மலை மறுத்த நேரம் இதுதான். ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதங்க. ஆமே, உங்க ஸ்திரப்படுத்துவார், ஆசீர்வதிக்க வருகிறார் அந்த காலை வேளையில. ஹல்லேலூயா. எந்த இடத்த தவறி இருக்குன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாளாம். கர்த்தர் அந்த இடத்துல இருந்து தூக்கி எடுப்பார். நீதிமான் விழுந்தால் எழுந்திருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. ரீபாக்கர அக்கினி இறங்கட்டுப்பா, அக்கினி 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 இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். இப்படியே பிள்ளைகளை ஸ்திரப்படுத்துங்கப்பா. ஆமா, எப்போ சாவான் எப்போ விழுவான்னு சொல்லி ஒரு கூட்டம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கப்பா. நீங்க உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. ஏந்து கொள்ளுங்க, சுமந்து கொள்ளுங்க, தப்புவீங்க. அதே இடத்துல உயர்த்தி காட்டுங்க, அதே இடத்துல அளவு வந்து நடப்பார்களாக. அப்படியே கால் வழுவக்கூடாது ஏசப்பா, பாவத்துல விழுந்துடக்கூடாது ஏசப்பா, சாபத்துல விழுந்துடக்கூடாது ஏசப்பா. ஆமே, நடைகளை ஸ்திரப்படுத்துங்கப்பா. இவன் நடைகளை ஸ்திரப்படுத்துங்க டேடி, குடும்பங்களை ஸ்திரப்படுத்துங்க. ஆமே, சத்துரு மத்தியில பந்தி வைங்க, ஏளனப்படுத்துற மக்கள் மத்தியில. ஆமே, ஷப எப்போ தவறு செய்வாய் எப்போன்னு சொல்லி கவனிக்க கூட்டம் மத்தியில கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. ஆக்சிடென்ட்டுக்கு விலை காத்து கொள்ளுங்கப்பா. ஆபத்துகளுக்கு விபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் பொல்லாத மனிதர்களுக்கு விலை காத்துக்கொள்ளுங்கப்பா. இந்த குடும்பத்தோட பண்ணப்பட்ட மந்திரங்கள் எரியட்டு ஏசப்பா. பிரிவினை கட்டுகளை ஒட்டாய்க்கிறேன் இயேசுவே, நான் மந்திர கட்டுகளை ஒட்டாய்க்கிறேன். கர்த்தரின் தோட்டத்துல இருக்கிற பிள்ளைகளை வேலி அடைப்பீராக ராஜா, உங்க பிள்ளைகளையா உங்க பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. நீங்க யுத்தம் பண்ணுங்கப்பா உங்களுடைய பிள்ளைகளுக்காக. அன்னை தாவீதோடு கூட இருந்து அல்ல லூயா அறிவாக்கறப்பா பெரிய பெரிய காரியங்களை செய்தது போல நீ பெரிய பெரிய காரியங்களை செய்யுங்க இசப்பா. ஏளனப்படுத்துறாங்கப்பா உங்க பிள்ளைகளை. ஆமென். எப்போ நொறுங்கி போவான், எப்போ விழுவான்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கப்பா. நீங்க உயர்த்தி காட்டுங்கப்பா. கடன் பிரச்சனை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை மறையட்டும். தங்க நகை திருப்ப முடியாம கஷ்டப்படுறாங்கப்பா, திருப்பி கொடுக்க உதவி செய்யுங்கப்பா. பீஸ் கட்ட பணம் இல்லாம கஷ்டப்படுறாங்க, உதவி செய்யுங்க டேடி, உதவி செய்யுங்க. பிள்ளை படிக்க மாட்டேங்கேன்னு புலம்புறாங்க, நல்ல படிப்பே கொடுங்கப்பா, வேலை கொடுங்க, குழந்தை கொடுங்க. திருமண தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். என்ன பிரச்சனை, என்ன பாடு, என்ன தீமை இருந்தாலும் நீ மாற்றி கொடுங்க ஏசப்பா. காலைதோறும் உடைய கிருபை புதிதுப்பா. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க டேடி. உங்க பிள்ளைகளை வழிகளை ஸ்திரப்படுத்துங்கப்பா. தூதர்களை அனுப்பும், தூதர்களை அனுப்பும். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவா. சட்டில் மூடி மறைத்துக் கொள்ளுங்கப்பா. மேக ஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம் பாதுகாக்கட்டும். நல்ல இல்லைய தேவைகளை சந்திப்பீராக. உங்களுடைய பிள்ளைகளை உயர்த்தி காட்ட போறீங்கப்பா. நன்றி, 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 நன்றி. உன்னோடு போராடி தேடி நீ காணாதிருப்பான். உன்னோடு யுத்தம் பண்ணின மனித ஒன்றும் இழுப்பனாலே போவார்கள். அந்த வார்த்தையின்படி ஏசப்பா நடக்கட்டும் தகப்பனே. அதிசயம் காண பண்ணுங்க, அற்புதம் காண பண்ணுங்க. காயை நாவி எரியட்டும், எசேபேலி நாவி எரியட்டும், ஞானத்தோட நாவி எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால. மந்திரங்கள் தந்திரங்கள் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். அதிசயம் நடக்கட்டும். திறக்காத கதவுகள் திறக்கப்படட்டும் ஏசப்பா. அல்லே லூயா. நன்றி, நன்றி. வெண்கல கதவுகளை ஒட்டச்சு இரும்பு தரப்படை முறிச்சு ஒளிப்படுத்துற பொக்கிஷம் அந்த ஆள் வந்து இறங்கட்டும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிகளை பிதாவே, ஆமென்.